தமிழக முதல்வர் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களுக்கு தோளோடு தோள் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். ஏன் தெரிவித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமான விஷயம் தேர்தல் ஆணையம் சார்பா நடைபெற்ற மோசடி. அதாவது பெங்களூர்ல இருக்கக்கூடிய மகாதேவபுரம் அப்படிங்கிற இடத்துல கிட்டத்தட்ட 1,00,250 வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அப்பட்டமான ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார். அதுல முக்கியமான ஆதாரம் என்னன்னா, எப்படி ஒரே வீட்டுல, அது ஒரு அறை இருக்கக்கூடிய வீட்டுல 80 பேர் வாக்களிப்பாங்க அப்படிங்கிறதே ஒரு அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயமா இருக்கு. அதாவது பாஜக அங்க எவ்வளவு பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற்றாங்கன்னா 1,01,446 இவ்வளவு வாக்குகள் பெற்றுதான் பெரும்பான்மை பண்றாங்க. அப்ப ராகுல் காந்தி அவர்கள் சொல்லக்கூடியதே 1 லட்சத்துக்கு மேல போலி வாக்காளர்கள்னா இவங்க கிட்டத்தட்ட 1000மோ இல்ல 1500 வாக்கு தான் பெற்றிருக்கிறாங்க. மற்றது எல்லாமே போலி வாக்காளர்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு மக்கள் மத்தியில தெரிய வந்திருக்கிறது. இதனாலதான் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த குரல் மட்டும் பத்தாது, உங்களுடைய குரலும் தேவை, எங்களுடைய குரலுக்கு ஆதரவாக நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டு votechori.in அப்படிங்கிற வெப்சைட்டை விசிட் பண்ண சொல்லியிருக்கிறாரு. ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவாக நீங்களும் குரல் கொடுக்க நினைத்தீங்கன்னா இந்த இணையதளத்துல நீங்க போய் பாருங்க. இது பத்தின விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க.